ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, எந்த நம்ம எந்த தொழில் செய்யலாம், எதை ம எந்த மாற்றங்கள் கொண்டு வரப்போகுது, நம்ம எந்த தொழில் செஞ்சால் முன்னேறலாம், எப்படி இருக்கும், இந்த மாதிரி பல கேள்விகளுக்காக நம்ம வந்து மாத பலன் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். ஒரு அருமையான மாதங்க இந்த மாதம். சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய மாதம் வைகாசி மாதம். அதாவது சுட்டெரிக்கும் வெயில் தணிந்து போகக்கூடிய மாதம். அதாவது வைகாசி பதினைந்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கப்புறம் நம்முடைய மா சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த மாதத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றம் வராதான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் கண்டிப்பாக. சரிங்களா? அப்போ இந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா ராசி அதிபதியாக குரு இருந்தும் நமக்கு ஏன் இந்த பிரச்சனை? ஏன்னா இடையில குரு அஸ்தமனாகிறார், வக்ரம் ஆகிறார். சரிங்களா? அதனால சில சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தடை தாமத்தை கொடுத்துருக்கும். இப்போ ஆச்சும் நமக்கு நிம்மதி தராதா, இந்த குரு பயிற்சி ஆச்சும் நல்லா இருக்குமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அந்த கூடிய நல்ல காலமாக இந்த வைகாசி மாதம் வரப்போகுது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த மாதத்தில் சுப முகூர்த்த நிகழ்வு பார்ப்போம். ஏன்னா சில நிறைய பேர் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க, வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்துவீங்க, காது குத்துறது, புதுமனை புகுவிழா, இந்த மாதிரி கணபதி ஹோமம், பால் காய்ச்சுதல் இதெல்லாம் நடத்துவீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வைகாசி ஆறு, அதாவது மே பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை சு வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் ஜூன் ஒம்பது வைகாசி இருபத்தெட்டு திங்கட்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். ஜூன் பன்னெண்டு வைகாசி முப்பது புதன்கிழமை சுப வளர்பிறை சுபமுகூர்த்தம். இதில் ரெண்டு தேய்பிறை முகூர்த்தங்கள் வருது. அதாவது மே இருபத்தாறு வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் ரெண்டு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை. இது ரெண்டும் தேய்பிறை முகூர்த்தம். அதனால் முடிந்த அளவு வளர்பிறை முகூர்த்தத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துங்க, அது வந்து மிகச்சிறந்தது. சித்தர்கள் சொல்லிய வாக்கு. தேய்பிறை முகூர்த்தம் பண்ணலாம், கிடைக்காத பட்சத்துக்கு ஒரு ஆட்கள் இல்லை சாமி, அதெல்லாம் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்குமே வந்து வளர்பிறை சுபமுகூர்த்தம் பண்ணுறது மிகவும் உகந்தது. சரிங்களா? இப்போ நம்ம ராசி வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் தனுசு ராசி. பொதுவாக தனுசு ராசி அன்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிக்கோள் மைண்ட் இருக்கும். கல்வி நிலையங்கள் நடத்துவராக இருப்பாங்க, கல்வி நிலை படி படிப்பவராக இருப்பாங்க. குழந்தைகள் மீது அதீத பண் பாசம் கொண்டவங்க. இவங்களை கேளுங்களேன், தனுசு ராசியாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ மீட் பண்ணுறீங்க, நண்பரை மீட் பண்ணுறீங்கன்னா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, குழந்தைகள்லாம் நல்லா இருக்காங்களா, அப்படி தான் கேட்பாங்க. தனுசு ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலுமே இருக்கும். வீட்டில் குழந்தை குட்டிலாம் நல்லா இருக்கா, அப்படி தான் கேட்பாங்க. ஸோ அத்தகைய மைண்ட் செட் கூடியவங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, சட்டத்திட்டத்தால் மதிக்கக்கூடியவங்க, சரிங்களா? எப்பவுமே இதில் வந்து ஒரு திறமை வாய்ந்தவங்க. எப்படின்னா நம்மளுடைய வில்லம்பு எப்படி நம்ம ஒரு ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க ப வைக்கிறோமோ அது எப்படி இலக்கை அடையுதோ அதுபோல் ஒரு இலக்கை நினச்சிட்டாங்க அப்படின்னா அதை அடையிறதுக்கு பல முயற்சி செய்வாங்க, அதை வெற்றியும் காண்பாங்க. அதான் குறிக்கோள் வேணும்னு சொன்னேன் இந்த தனுசு ராசி என்பவர்கள். அது நட்சத்திர பலனும் நம்ம தனித்தனியாக இருக்குது. அதுலேயும் மூணு நட்சத்திரம்லாம் சொல்ல சொல்லவே வேண்டாம். அதெல்லாம் சிறப்பான நட்சத்திரம். இதெல்லாம் தோஷங்கிறாங்க, தோஷமே கிடையாது. சரிங்களா? அது அப்புறம் நம்ம நட்சத்திர பலன் அப்புறம் போடுவோம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசி சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் இருந்து சூரியனோடு அமர்ந்திருக்கார். அப்போ இந்த மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் அதிபதியான சூ ராசி அதிபதியான குரு ஆறாம் அதிபதியில் ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்கார். அப்போது எதிரியை வெல்லக்கூடிய தன்மையை கொடுப்பார். சூரியன் வந்திருக்கார். அப்போது எதிரியை வெல்லக்கூடிய தன்மை, சரிங்களா? உங்களுக்கு யார் யாரெல்லாம் போட்டியாக இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்கள் வளர்ச்சியை தடை பண்ண நினச்சாங்களோ, யார் யாரெல்லாம் உங்கள் மேலே பொறாமையாக நினச்சி இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு கெடுதல் செய்கிறாங்களோ, அது எந்த வகையிலையும் இருக்கலாம். சரிங்களா? உடல் உடல்நிலை சார்ந்த விஷயமா இருக்கலாம், பொருளாதாரமாக சார்ந்த விஷயமா இருக்கலாம், இல்லை உத்தியோகம் சார்ந்த எந்த விஷயத்தில் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக யாராக இருக்காங்களோ, அது ஒரு மேலதிகாரி கூட இருக்கலாம். அவங்கெல்லாம் உங்களை உங்களுக்கு வழிவிடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். எந்த விஷயத்துலையும் தடை தாமதமாக இருந்துச்சோ, எந்த விஷயத்தில் உங்களுக்கு முடக்கமாக இருந்துச்சோ, எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு உங்கள் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியாக இருக்காங்களோ, அவங்க உங்களை விட்டு தனியாக சென்று விடுவார்கள், உங்கள் பாதியிலிருந்து விலகி விடுவார்கள். அதே போல் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, யாருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வீண் வம்பு பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை, இந்த மாதிரி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட தேவையில்லாத பிரச்சனைகள், இது மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த, ஏன்னா ரெண்டு ஆறு பத்து திரிகோணஸ்தமாக செயல்படும். அப்போ உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு, தொழில் தொ இல்லாதவங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் போகும். அதாவது அரசு வேலையாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் கம்பெனியாக, ஏதோ ஒரு வகையில் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. அதே போல் தொழிலில் எக்ஸசைஸ் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணலாம். வருமானத்துக்கு குறைவு இருக்காது இந்த மாதம். கையில் காசு பணத்துக்கு குறைவு இருக்காது. பொருளாதாரத்துக்கு ஏற்றமான ஒரு மாதமாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றலை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் இருக்கும். ஏன்னா வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு குறைவு இருக்காதுங்க இந்த மாதம். பயப்பட வேண்டாம். நோய், எதிரி, கடன், சரிங்களா? அப்போ எதிரி தொல்லை இருக்காது, கடன் தொல்லையும் இருக்காது. உடலை சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனையும் தீருங்க. இதுதாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆறு பத்து செயல்படக்கூடிய காலகட்டத்தினால உங்களுக்கு என்ன ஆகணும், அனைத்துமே வருமானம் சார்ந்த விஷயத்தில் அனைத்துமே சுகமாக நடக்க போகுது. சரியா? அதே போல் உங்கள் ராசிக்கு மூணில் சனி, அப்போ முயற்சியானது சனி இருக்கார். அப்போ எந்த ஒரு முயற்சியுமே என்ன திண்ணமாக செயல்படுவீங்க, வைராக்கியத்தோடு செயல்படுவீங்க. எடுத்த முயற்சியை எப்போவுமே விட மாட்டீங்க. சரியா? ஏன்னா மூன்றாம் வருது சனிக்கு பகவானுக்கு பிரீத்த பாகுவம். அப்போ கண்டிப்பாக மூணில் இருக்கும்பொழுது உங்களுக்கு முயற்சி சார்ந்த அனைத்துமே என்ன ஒரு வைராக்கிய குணத்தோடு செயல்படுவீங்க.
எடுத்த முயற்சிகள் அனைத்துமே ஜெயமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போது. நாளில் செவ்வாய் ராகு கண்டிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த தேக்கங்கள் நீங்கி இடங்கள் இடம் சம்மந்த உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாடகைக்கு விடக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இடம் கட்டி நீங்கள் வாடகை ஃப்ளாட் கட்டி வாடகை கொடுவீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணவங்களுக்கு அருமையான மாதம் அந்த மாதம். அஞ்சில் சுக்கிரன் புதன் புதன் காதல் விருப்ப திருமணங்கள் அதிகம் நடைபெறும். அரேஞ்ச் மேரேஜ் நிறையா இருக்கும். காதல் திருமணமும் அதிகமாக நடைபெறும். காதல் சக்ஸஸ் ஆகும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக வந்து எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கள் நடைபெறுங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதாவது எடுத்த ஏன்னா அஞ்சில் சுக்கிரன் புதன், அப்போ வண்டி வாகன சேர்க்கை பூர்வீகத்தில் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பூர்வீகத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க. பூர்வீகத்தில் கடை கட்டி ஆரம்பிக்கிறதோ, பூர்வீகத்தில் ஒரு ட்ராவல் ஏஜென்சி வைக்கிறதோ, பூர்வீகத்தில் வண்டி வாகனம் இயக்கிறதோ, ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்து பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. அதே போல் பத்திர பதிவு உண்டு. அதுபோல் பத்திரிக்கை அடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சரியா? ஏன்னா புதன் பகவான் புதன் பகவான் புத்திக்காரன்னு சொல்லுவோம். அதே போல் படிப்பு சொந்தக்காரன்னு சொல்லுவோம். அப்போ குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, குழந்தைகள் தேர்ச்சி அடைவாங்க. அதே போல் யார் யாரோ தனுசு ராசி உடைய பிள்ளைகளை வந்து படித்து பாஸ் பண்ணிடுவீங்க, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களும் சரி, சரிங்களா? அதே போல் எதிர்பார்த்த தனவரவு, எதிர்பார்க்காத ஒரு பணவரவு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் எண்ணத்துக்கு போல குறிக்கோள் எப்படி எய்ம் பண்ணியிருக்கீங்களோ அந்த எய்மை வந்து அடைய அடைய போகிறீங்க இந்த மாதம். அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டுங்க. யாரெல்லாம் போனீங்களோ கண்டிப்பாக போகலாம். அதே போல் தொடர்ச்சியாக நிறையா தனுசு ராசி அன்பர்கள் நமக்கு ஜாதகம் அனுப்பி உங்களுடைய ஆதரவு கொடுத்து கொடுத்துட்டு வரீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய அனைத்து தனுசு ராசி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், தசா புத்திக்கு நல்ல நேரம். அப்போ தசா நடத்தக்கூடிய கிரகம் என்ன, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் என்ன, அதற்கு ஏற்றாற்போல் அந்த கிரகங்கள் ஏற்றாற்போல் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ்வீங்க. அதனால் இந்த தனுசு ராசி அன்பர்கள் வளமும் நலமும் சேர்ந்து இந்த வைகாசி மாதங்கிறது உங்களுக்கு தொழில் துறையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு வந்து கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, கடன் இல்லாத ஒரு சூழ்நிலை பெற்றுத்தரும், பிறருக்கு உதவக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இடம் சார்ந்த விஷயத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு அதீதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போது. அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அரசு மூலமாக இருந்து வந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு ஃபேவரட்டாக, உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குங்க. எப்பேற்பட்ட கேஸாக இருந்தாலும், எந்த வகையான கேஸாக இருந்தாலும், அது வந்து சொத்து கேஸாக இருக்கலாம், இல்லை மனைவியோட டைவர்ஸ் கேஸாக இருக்கலாம், இல்லை தேவையில்லாத வம்பு வழக்கு கேஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் தீரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் மறுமணங்கள் சார்ந்த விஷயங்கள், யாரெல்லாம் டைவர்ஸ் வாங்கிட்டு மறுமணத்துக்காக இருக்கீங்களோ அவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கு அதீதமான வாய்ப்புகள் இந்த வைகாசி மாதம் உண்டு. ஆகவே தனுசு ராசி அன்பர்களே, வாழ்க்கை வளமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையும்.